வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான சோளம், கம்பு, ராகி மற்றும் திணை விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான சோளம் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். திருமங்கலம் சிவப்பு சோளம் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் ராகி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும், வேலூரில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் அறுபது காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தம்மம்பட்டியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும், சேலத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. மணலூர்பேட்டையில் அதிகபட்சமாக பத்தொன்பது ரூபாய் இருபத்தி இரண்டு காசுகளுக்கும், தியாகதுர்கத்தில் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான கம்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ருட்டியில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய் ஒரு காசுகளுக்கும், விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய் எழுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும், வேலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தியாகதுர்கத்தில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான திணை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.